சோதனைகளும் வேதனைகளும் துக்கங்களும் வருகிற பொழுதும் நீங்கள் அல்லாஹ்விடமே மீளுங்கள் என்ற ஒரு பாடத்தை அல்லாஹ் குர்ஆனிலே பதிவு செய்கிறார். சாதாரணமாக நம்முடைய அறிவு என்ன வேலை செய்யும் என்று சொன்னால், கஷ்டங்கள் வருகிற பொழுது புலம்பி தீர்ப்போம். யாரிடமாவது சொன்னால் மனபாரம் குறையும் என்று நினைப்போம். ஆனால் அல்லாஹ்வுடைய ரசூல் இங்கு ஒரு அற்புதமான வழியை சொல்லுகிறார்கள். நீ யாரிடம் சொல்லுகிறாயோ அவனும் உன்னை போன்ற பலகீனமானவன். ரொம்ப கவலையா இருக்கு, தூக்கமே இல்லை, அது சொல்லுவார், சபர் பண்ணுங்க. வேற என்ன செய்ய முடியும்? வேற என்ன செய்ய முடியும்? பலகீனத்திற்கு பலகீனமே பதிலாக கிடைக்கும். ஆனால் அதே நேரத்தில் கொஞ்சம் அறிவோடு யாரிடம் சொன்னால் எனக்கு தீர்வு கிடைக்கும்.